ராகுனாலே இந்த கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட டெக்னாலஜி எல்லாம் அவரோட கையில் இருக்குது. இதில் இன்னொரு பக்கம் கேது பகவான் அதுங்க சிம்மத்தில் அமர்கிறதுனால பக்தி மார்க்கம் அதிகமாகும்.
புதுவிதமான ஒரு வைரஸ் தாக்கம் வந்து ரத்தத்தில் கலந்து மக்களுக்கு அதனால பாதிப்புகள் ஏற்படும்.
மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு, விவசாயத்திற்கு, குடிநீருக்கு, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றுக்கு, இதுக்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அம்சம் ராகுனால உண்டு.
அரசியலில் நிறைய பிரச்சனைகள் உருவாகும். பெரிய பெரிய அரசியல்வாதிகள் திடீர் மரணங்கள்லாம் நிகழக்கூடிய நிலை இருக்கு. அதே நேரத்தில் புதிய புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்.
செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழுவும் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி கங்கையை திங்களை தரித்த சடைமேல் தூக்கி அங்கும் இங்குமாய் தேடி இருவர் கால்களை கண்டறியா கால்களை தூக்கி நின்று ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே எல்லாம் வல்ல இறைவனை போற்றி வணங்கி தொடங்குகிறோம். மாலை முரசு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஆன்மீகம் சார்ந்து நல்ல நல்ல அரிய தகவல்களை பார்த்து கொண்டிருப்பீர்கள். அந்த வகையில் இன்று நம்பிக்கையான நாளாக அமைவதற்காக rahu kethu peyarchi 2025 அதை குறித்து தான் நம்பிக்கையான வார்த்தைகளை உரையாட இருக்கிறோம். நம்பிக்கையான நல்ல வார்த்தைகளை ராகு கேது பெயர்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு வழங்குவதற்காக விருந்தினர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்விற்கு வரவேற்போம். அந்த வகையில் ஜோதிட ஆலோசகர் திருமதி bharathisridhar அம்மா அவர்களை, அம்மா வணக்கம் அம்மா, உங்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர்களை தொடர்ந்து உதாரண ஜோதிடர் திரு பீமராஜா ஐயா அவர்கள், ஐயா வணக்கம், உங்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஐயா அவர்களை தொடர்ந்து ஜோதிட சுடர் திரு MS Ramalingam அவர்கள், ஐயா வணக்கம், நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஐயா அவர்களை தொடர்ந்து விஞ்ஞான ஜோதிடர் திரு ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள், ஐயா வணக்கம், நிகழ்விற்கு வரவேற்கிறோம். பொதுவான பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். முதல்ல நம்ம ராமலிங்கம் ஐயா அவர்களிடம் தொடங்கலாம். ஐயா, ராகு கேது பயிற்சியில பொதுவான பலன்களை சொல்லுங்க.
முதல்ல உங்கள் தமிழுக்கு ஒரு வணக்கம். அதாவது ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தளவு ஜோதிடர்களுக்கே கொஞ்சம் பலன் சொல்லுகிற போது கன்ஃபியூஸ், திணறடிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் தான் ராகு கேது பெயர்ச்சி. இது இந்த வருஷத்தில் மே மாதம் 18ஆம் தேதி சாயந்தரத்தில் சுமார் ஒரு 4:30 மணி அளவில் இடப்பெயர்ச்சி ஆகிறாங்க. இதில் மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பத்தை நோக்கியும், எப்போதுமே இவங்க ரிவேர்ஸில் போகிறவங்க, வக்ரகதியில் பயணம் பண்ணக்கூடியவங்க. அதனால் கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்மத்தை நோக்கியும் பயணம் செய்கிறார்கள். பொதுவாக இந்த இரண்டு கிரகங்களின் இடமாற்றத்தை முன்னிட்டு இந்த வருடம் நடக்கின்ற பலாபலன்கள், பொதுவான விஷயங்கள் என்னென்னு பார்க்குற போது நான் நிறைய இடங்களில் நிறைய நிகழ்ச்சிகளில் சொல்லிக்கிட்டு வரேன். பொதுவாகவே இந்த வருடம் எல்லா கிரகங்களும் பெயர்கிறது. இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடத்தில் பார்த்தா 9 கிரகங்களும் இடப்பெயர்ச்சிக்கு உட்பட்டதாக அமைப்பு. ஸோ இதில் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான வருடம் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். இப்போ உதாரணமாக ஒரு 50 வருடம் நடத்திட்டு இருப்பாங்க ஒரு கம்பெனியை, ஒரு சின்ன பையன் வந்து தூக்கி சாப்பிட்டு போயிடுவான்.
ஒருவேளை டெக்னாலஜி, ராகுனாலே இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட டெக்னாலஜி எல்லாம் அவரோட கையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வினோதமான வளர்ச்சிகளை எல்லாம் இந்த வருடம் இளைஞர் பெருமக்கள் பார்க்க போகிறாங்க. இதில் இன்னொரு பக்கம் கேது பகவான் அதுங்க சிம்மத்தில் அமர்கிறதுனால பக்தி மார்க்கம் அதிகமாகும். ஒரு எல்லா மதத்தவர்களும் அவரவர்களுக்குரிய ஒரு அந்த பாதைகளில் ரொம்ப ஈடுபாடாக தங்களை ஒழுக்க நெருக்கி உட்படுத்தி கொண்டு வாழுகின்ற வாழ்க்கை பாதை இந்த வருடத்தில் நிறைய பேர்களுக்கு கிடைக்கும். ஒரு மனிதன் மனிதனாக வாழுவதற்கு என்ன தேவையோ அந்த சிந்தனைகளை, அந்த வழிபாட்டை, அந்த இறை அனுகூலத்தை இந்த வருடம் எல்லோரும் இந்த கேது பகவான் சிம்மத்துக்கு போகிறதுனால பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மொத்தத்தில் சொல்ல போகணும்னா இளைஞர்களுக்கு லாபகரமான வாழ்க்கை, முதியோர்கள் வளர்ந்து வருகின்றவர்களுக்கு ஒரு நாகரிகமான மன ஓட்டத்தில் பார்த்தா ஒரு சுத்தபத்தமான வாழ்க்கை, இதை விட வேறு என்ன வேணும்? இப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை இந்த வருடம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நிறைய பேர் பார்க்கலாம்.
மகிழ்ச்சிங்க. ரொம்ப நம்பிக்கையான வார்த்தைகளோட தான் தொடங்கியிருக்கீங்க. அப்படியே நம்ம அம்மா ஜோதிட ஆலோசகர் bharathisridhar அம்மா, நீங்க அந்த பொதுவான பலன் சொல்லுங்கம்மா.
பொதுவாக ஐயா சொன்ன மாதிரி வெறும் ராகு கேது பெயர்ச்சியை மாத்திரம் வச்சுண்டு ஒரு கிரகத்துக்கு, உலகத்திற்கோ இல்லை தனிப்பட்ட ராசி பலன்களோ சொல்வது கிடையாது. மற்ற கிரகங்களினுடைய பெயர்ச்சியுமே நம்ம வந்து அதை கணக்கில் எடுத்துப்போம். இப்போ ராகு வந்து கும்பத்துக்கு வருவதும் கேது வந்து சிம்மத்துக்கு வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் வியாதிகள் பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இந்த விஸ்வாவசு வருட பிறப்பு, இந்த சித்திரை வருட பிறப்பினுடைய பலனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது, ராகு கேத்துவினுடைய பெயர்ச்சி, இந்த ராகுவினுடைய அமைப்பும் கேத்துவினும் புதுவிதமான ஒரு வைரஸ் தாக்கம் வந்து ரத்தத்தில் கலந்து மக்களுக்கு அதனால பாதிப்புகள் ஏற்படும். அப்போது நம்ம எல்லாருமே கேட்டாங்க கொரோனா மாதிரி இருக்குமான்னு. கொரோனா மாதிரி இல்லாட்டாலும் இது ஒரு புதுவிதமான ஒரு வைரஸ் தாக்கம் இந்த ராகு கேத்துவினால் ஏற்பட்டு வியாதிகள் அதிக வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. அதே சமயத்தில் மற்ற கிரகங்களினுடைய பெயர்ச்சி காரணமாக மருத்துவத்துறை நல்ல முன்னுக்கு வந்து அதற்கு ஏற்ற மருத்துவமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது வந்து செய்து கொடுப்பார்கள். ஸோ ஒரு கெட்டதுன்னு வந்தால் ஒரு நல்லதும் அதோட சேர்ந்தே வந்து வரக்கூடிய ஒன்று தான். அதே மாதிரி இயற்கை சீற்றங்கள் இப்போ நம்ம வந்து பார்த்துருக்கலாம். இந்த sani peyarchi வந்த டைம்லேயே மியான்மாரில் வந்தது. அதே மாதிரி ராகு கேத்துவினுடைய பெயர்ச்சி காலகட்டத்திலையும் இயற்கை சீற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த தடவை என்னென்னா அதிகமான வெப்பநிலை இருக்காது, கோடையிலையுமே அதிகமான மழை இருக்கும். அதனால் மழையினால் அழிவுகள் நிறையா இருக்கும் அப்படிங்கிறது. அது குரு பெயர்ச்சியும் ராகுகேது பெயர்ச்சியும் ரொம்ப ஒரு 4 நாள் வித்தியாசத்தில் வர்றதுனால இந்த இயற்கை சீற்றங்கள் குருவினாலையும் ஏற்படக்கூடும் பொதுவாக. ஸோ ராகு கேது என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்லக்கூடியது உலக மக்கள் அனைவருமே உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற் போல நமக்கு விஞ்ஞானிகளும் புதுசாக நிறைய சயின்டிஸ்ட் உருவாகுவாங்க. மருத்துவத்துறை நல்ல ஒரு முன்னுக்கு வந்து வரக்கூடியது.
மகிழ்ச்சியமா ஒரு ஆலோசகரா ஆலோசனை வாயிலாகவே ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கீங்க, அதுக்கு நன்றி. அம்மா அவர்களை தொடர்ந்து நம்முடைய திரு ஆம்பூர் Velmurugan ஐயா அவர்கள், நீங்க சொல்லுங்க, அந்த ராகு கேது பெயர்ச்சி 2025 பொதுவான பலன் சொல்லுங்க.
இல்லை, எல்லாரும் பாசிட்டிவ் சொல்லிட்டாங்க, அதனால் இருக்கிற நெகட்டிவ் கொஞ்சம் சொல்லலான்னு பார்க்குறேன். ஆக்சுவலி பார்த்தோம்னா ராகு கேது பெயர்ச்சினால் மற்ற பொதுவாகவே வந்து நம்ம உலக நிகழ்வுகள் மொத்தமே 9 கிரகங்களும் கண்ட்ரோல் பண்ணும். அதில் முக்கியமாக இந்த வருட கிரகங்கள் வந்து அதனுடைய ஆதிக்கம் ரொம்ப ஜாஸ்தி. அப்படி பார்க்கும்போது சனி தான் அதிகபட்சம். பட் இருந்தாலும் ராகு கேதுக்கும் ஒரு இது இருக்கு இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது அரசியலில் நிறைய பிரச்சனைகள் உருவாகும். பெரிய பெரிய அரசியல்வாதிகள் திடீர் மரணங்கள்லாம் நிகழக்கூடிய நிலை இருக்குது. அரசியலில் பெரிய மாற்றங்கள்லாம் சலசலப்புகள்லாம் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும். அதே நேரத்தில் புதிய புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், நெகட்டிவ் ஒரு பக்கம் இருந்தாலும் பாசிட்டிவ்னு பார்க்கும்போது புதிய புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், முக்கியமாக இது விண்வெளித்துறை, மருத்துவத்துறை, ரசாயனத்துறை, இந்த துறையில் வந்து புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகள்லாம் வரும். அது வந்து இத்தனை நாள் நம்ம தேடிட்டு இருந்த விஷயங்கள் இப்போ கிடைக்கும். இவ்வளோ நாளாக வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயம், முடியாது, நடக்காது அப்படின்ட்டு இருந்த கண்டுபிடிப்புகள்லாம் இந்த வருடத்தில் நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இப்போ ரொம்ப அழகா சொன்னாங்க ஐயா அவர்களை தொடர்ந்து திரு பீமராஜா ஐயர் அவர்கள். ஐயா நீங்க சொல்லுங்க, ராகு கேது பெயர்ச்சி 2025 பொதுவான பலன் சொல்லுங்க.
ராகு கேது பெயர்ச்சியில் முதல்ல ராகுவை பற்றி சொல்லலாம். நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டுமே வந்து உலகத்தில் எல்லாவற்றிற்குமே உண்டு. நம்ம மனிதனாக இருந்தாலும் சரி, முழுமையான நல்லவனாக இருக்க முடியாது, முழுமையாக தீயவனாகவும் இருக்க முடியாது. அது போல தான் கிரகங்களும். ஆனால் பொதுவாக நம்ம என்ன நினச்சிப்போம்னா, ராகு கேதுன்னா தீமை மட்டும்தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது கிடையாது. ஜோதிடத்தில் ஒரு கூற்று உண்டு, ராகுவை பார்த்து யோகத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து யோகக்காரகன் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கார். அப்படி இருக்கக்கூடியவர் காலபுருஷ தத்துவத்தினுடைய 11ஆம் இடமான லாப ஆதாயஸ்தானத்திற்கு வருகின்றார். அதனால் இந்த ராகு மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரக்கூடியது எல்லோருக்குமே சுபிக்ஷமான நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த வகையில் எப்படி அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நம்முடைய இந்த பாரத தேசம்னு சொல்லக்கூடியது வந்து உலகத்திற்கே வந்து உதாரணமாக முதன்மையான ஒரு தேசமாக இருந்த காலம் ஒன்று உண்டு. ஆனால் இப்போ வல்லரசுகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து கொஞ்சம் கீழே இருக்கிறோம். அப்போது உலக நாடுகளுடைய, அதாவது வெளிநாடுகள், அந்நிய செலவாணி, அந்நிய தொடர்பு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த விஷயத்தில் நம்ம வந்து மேலோங்கி வரப்போகிறோம். பல நாடுகள்ல இருந்து நமக்கு வந்து செல்வ வளம் வந்து சேரப்போகுது. நம்ம தேசத்திற்கு படிக்கிறதுக்கு, கற்றுக்கொள்வதற்கு, அறிவை வளர்த்து கொள்வதற்கு பிற தேசங்கள்லேருந்து இளைஞர்கள் வந்து கல்வி கற்கக்கூடியது, பிறகு உத்தியோகத்திற்காக வரக்கூடியது, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நாடுகளிலிருந்து நம்முடைய தேசத்திற்கு தொழில் தொடங்க வர்த்தக நிறுவனங்கள் வருவது, இப்படிப்பட்ட பலன்கள் வந்து நற்பலன். தீய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் இடத்திற்கு ராகு வரார். அந்த 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம், அது 11வது திதி. ஆனால் அந்த இடத்துல ருத்ரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து அழிவுக்கான கடவுளாக இருக்கார். ஏகாதச ருத்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சமும் இந்த இடத்துல இருக்கிறது. எப்படி அழிவு வரும் அப்படின்னு கேட்டால், செயற்கையான முறையில் நம்ம வந்து அறிவியல் வளர்ச்சி நாள்தோறும் அடைந்து கொண்டே இருக்கிறோம். தவறு கிடையாது. அந்த அறிவியல் வளர்ச்சியில் தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன், தவறு கிடையாது. ஆனால் அது வந்து பாதிப்பு இல்லாதவாறு இருக்கணும். அந்த அறிவியல் வளர்ச்சியின் பொருட்டு மக்களுக்கு, மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு, விவசாயத்திற்கு, குடிநீருக்கு, நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்றுக்கு, இதுக்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அம்சம் ராகுனால உண்டு. கேது அப்படின்னு பார்க்கும்போது ஆன்மீகம் தழை தோங்கும், காலபுருஷனுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வர்றதுனால. தீய பலன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பருவ வயதில் இருக்கக்கூடிய வாலிபர்கள், இளைஞர்கள், இளைஞிகள், பெண்கள் கூட தீய பழக்கத்திற்கு ஆட்படக்கூடிய ஒரு அம்சம் இருக்கின்றது. அதில் வந்து கவனமாக இருந்து கொண்டால் இந்த பயிற்சி எல்லோருக்கும் சாதகமாக இருக்கும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ 4 பேருமே நம்ம எல்லாருக்கும் சொல்ற ஒண்ணே ஒண்ணு, இந்த rahu kethu peyarchi 2025 இதுவும் இருக்கும் இதுவும் இருக்கும், எதுவாயினும் கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க.